அன்புள்ள முதலீட்டாளர்களுக்கு வணக்கம். பகுப்பாய்வு சமூகம் உங்களுடன் தொடர்பில் உள்ளது. System.GURU.Markets. நிறுவனத்தை பற்றிய பொதுவான தரவுகளுடன் ஆரம்பிக்கலாம். நீங்கள் ஆர்வமாக இருந்தால் அதை நிறுத்த முடியும். நிறுவனத்தின் ஒவ்வொரு குறிகாட்டியையும் கவனமாக படிக்குமாறு நாங்கள் பரிந்துரைக்கிறோம். இப்போது நிறுவனத்தின் தற்போதைய குறிகாட்டிகளை பார்ப்போம். Salesforce INC, டிக்கர் CRM. இந்த மதிப்பாய்வு மே 28, 2025 இன் தற்போதைய தரவை பயன்படுத்தி உருவாக்கப்பட்டது. வகைப்பாட்டின்படி GURU.Markets அமைப்பு Salesforce INC துணைப்பிரிவை சேர்ந்தது. சாஃப்ட் பிசினஸ் 59 நிறுவனங்கள் மதிப்பீட்டில் பங்கேற்கின்றன. இது மிகவும் பிரதிநிதித்துவம் வாய்ந்தது. கேள்விக்குரிய நிறுவனத்திற்கான முடிவு 10 இல் 6 புள்ளிகள். துணைப்பிரிவுக்கான சராசரி மதிப்பெண் 2.7 புள்ளிகள். நீங்கள் அதை மிகவும் பரந்த அளவில் பார்த்தால், ஒட்டுமொத்த அமெரிக்க சந்தையின் கட்டமைப்பிற்குள் மொத்த பங்குச் சந்தையின் சராசரி மதிப்பெண் ஆகஸ்ட் 1 முதல் 9 வரை இருப்பதைக் காணலாம். நிறுவனத்தின் 6 மதிப்பெண்களுக்கு எதிராக Salesforce INC நிறுவனத்தின் பங்கு விலையின் இயக்கவியலை ஒப்பிடுதல். Salesforce INC மற்றும் துணைப்பிரிவு பங்குகள் 12 மாதங்களுக்கும் மேலாக பங்குகள் இருப்பதைக் காணலாம். Salesforce INC -2.3% மாற்றத்தை காட்டியது. துணைப்பிரிவுக்கான விலை இயக்கவியலுடன் ஒப்பிடும்போது 18.4%. ஒரு நிறுவனத்தின் சந்தை மூலதனம் Salesforce INC 265.98 billion டாலர்கள் மற்றும் துணைப்பிரிவின் மூலதனம் 1544 பில்லியன் டாலர்கள். நிறுவனத்தின் புத்தக மதிப்பு 61.09 பில்லியன் டாலர் என மதிப்பிடப்பட்டுள்ளது மற்றும் துணைப்பிரிவின் மூலதனம் 200 பில்லியன் டாலர்கள். சந்தை மற்றும் இருப்பு மூலதனத்தின் பங்குகளை ஒப்பிட்டுப் பார்த்தால் பின்வருவனவற்றைக் காண்கிறோம். ஆக்கிரமிக்கப்பட்ட பங்கு Salesforce INC சந்தை மூலதனத்தை மதிப்பிடும்போது துணைப்பிரிவில் 17.222%. புத்தக மதிப்பு மூலதனம் 30.582%. சந்தையின் நிறுவனத்தின் பங்கின் மதிப்பீடு மற்றும் துணைப்பிரிவின் இருப்புநிலை மூலதனம் நல்லது 1 புள்ளி. பகுப்பாய்வின் கீழ் உள்ள நிறுவனம் 12.219 பில்லியன் டாலர் கடன்களைக் கொண்டுள்ளது. புத்தக மதிப்புக்கான நிதி பொறுப்புகள் நிறுவனத்தின் பங்குகளில் 20% ஆகும்.
நிறுவனத்தின் கடன் செயல்திறன் நல்லது 1 புள்ளி. நிறுவனத்தின் சந்தை மதிப்பு மற்றும் வருவாய் விகிதம் 42.9. துணைப்பிரிவில் சராசரி 54.7. சந்தை மதிப்பு மற்றும் வருவாய் விகிதம் துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடும்போது நல்லது 1 புள்ளி. கடந்த 12 மாதங்களில் லாபம் $6,197 மில்லியன். அடுத்த 12 மாதங்களுக்கு முன்னோக்கி வருவாய் $12,040 மில்லியன் என தற்காலிகமாக மதிப்பிடப்பட்டுள்ளது. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் எதிர்பார்க்கப்படும் எதிர்கால லாப குறிகாட்டியின் மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். நிறுவனத்தின் மதிப்பு மற்றும் வருவாய் விகிதம் 7. துணைப்பிரிவில் சராசரி மார்ச் 8. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் வருவாய் குறிகாட்டிகளுக்கு சந்தை விலையை மதிப்பீடு செய்தல் நல்லது 0.5 புள்ளிகள். கடந்த 12 மாதங்களில் வருவாய் $37.9 பில்லியன். அடுத்த 12 மாதங்களில் எதிர்பார்க்கப்படும் வருவாய் $56,290 மில்லியனாக இருக்கும். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் திட்டமிடப்பட்ட எதிர்கால விற்பனை அளவுகளின் குறிகாட்டியின் மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். விளிம்பு நிலை 16.4%, துணைப்பிரிவுக்கான சராசரி 15.2%. துணைப்பிரிவு குறிகாட்டிகளுடன் ஒப்பிடும்போது விற்பனை விளிம்பு மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். துணைப்பிரிவில் உள்ள ஊழியர்களின் எண்ணிக்கையில் நிறுவனத்தின் பங்கு 15.74% ஆகும். இது சந்தை மூலதன பங்கை விட 9% குறைவு. நிறுவனத்தின் ஒரு ஊழியருக்கு மூலதனத்தின் அளவு 3,479 ஆயிரம் டாலர்களுக்கு சமம் மற்றும் துணைப்பிரிவில் 3,179 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு பணியாளருக்கு மூலதனத்தின் அளவை மதிப்பீடு செய்தல் கடந்து செல்லக்கூடியது 0 புள்ளிகள். ஒரு ஊழியரின் லாபம் 81.1 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் சராசரியாக 58.2 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் லாபத்தை மதிப்பீடு செய்தல் நல்லது 0.5 புள்ளிகள். நிறுவனத்தின் ஒரு ஊழியருக்கு விற்பனையின் பங்கு 496 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவு 383 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் தனிப்பட்ட பணியாளருக்கான வருவாயின் பங்கின் மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். விற்பனை பரிவர்த்தனைகளின் அளவு 1.4%, துணைப்பிரிவுக்கான சராசரி 2%. காட்டி RSI 14 நிறுவனத்திற்கு 50% அளவை காட்டுகிறது. Salesforce INC.
அதேசமயம் துணைப்பிரிவில் இந்த நிலை தோராயமாக 60% உள்ளது. நிறுவனத்தின் உண்மையான பங்கு மதிப்பீடு தோராயமாக $277 ஆகும். நிறுவனத்தின் பங்குகளின் ஒருமித்த விலை இலக்கு சுமார் $362 ஆகும். ஆர்டர் டேபிளுக்கு செல்லலாம். அது உங்களுக்கு கிடைக்கும். இணைப்பு பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ளது. ஆர்டர் அட்டவணையில் பங்கு மதிப்பீட்டிற்கான தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு மூலம் இந்த பருவத்தில் எடுக்கப்பட்ட அனைத்து முடிவுகளும் உள்ளன. GURU.Markets. ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் இலவசம் மற்றும் திறந்திருக்கும். பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. நிறுவனத்தின் பத்திரங்களின் மதிப்பீட்டின் அடிப்படையில் Salesforce Inc. உதவி அமைப்பு GURU.Markets ஒரு முடிவு எடுக்கப்படுகிறது. தற்போதைய வீடியோ மேலோட்டமாக இருப்பதால் ஒப்பந்தத்தை திறக்க வேண்டாம். இந்த வீடியோவை பார்த்ததற்கும் தகவல் மற்றும் குறிப்பு முறையை பயன்படுத்தியதற்கும் நன்றி. GURU.Markets. நீங்கள் அனைவரும் சிறந்த பார்வையாளர்கள்.